பெண். உன் பேர் என்னம்மா?
பேசக்கூடாது.
சுடுகாட்டு காளி. டேய் கும்பிட்றா சுடுகாட்டு காளிய.
என்ன நல்ல தெய்வமா கெட்ட தெய்வமா? சுடுகாட்டு காளியாக இருந்தாலும் நல்ல தெய்வமாக இருக்கணும்.
அப்படியா?
ஆமாம்,
நல்லதா இருக்கணும், கெட்டதா இருக்கணும்,
கெட்டது வரவே கூடாது.
என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கும்பிட்டுக்குவோம்.
ஆமாம்,
சரியா? சுடுகாட்டு காளி எதுக்கா அந்த புள்ள மேல வந்த? சுடுகாட்டு காளி இந்த புள்ள மேல எதுக்கு வந்த சொல்லு?
ஏவி விட்டாங்க.
ஏவி விட்டாங்க. ஏவி விட்டாங்க. என்ன ரூபத்தில் வந்திருக்க? காளியா வந்திருக்கியா, முனியா வந்திருக்கியா, பேயா வந்திருக்கியா, பிசாசா வந்திருக்கியா?
எங்க அண்ணா கூட வந்திருக்கா.
ஆ சரி, நீ பேசுற யாரு? இப்ப பேசுற யாரு?
அந்த ஏவலை ஏற்றி விட்டாங்களே.
காளி. சரி, இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
4 வருஷம்
4 வருஷமா என்ன தொந்தரவு பண்ண?
எல்லாம் பண்ணிட்டேன்.
என்னென்ன பண்ண சொல்லுவா? அருமை பெருமையா பார்க்கணும்ல, சொல்லு.
அருமை பெருமையை பார்க்கணும்ல. ம்,
எது எதுக்கு ஏற்றி விட்டாலோ, எது எதுக்கு ஏற்றி விட்டாலோ எல்லாமே பண்ணிட்டேன்.
ஆ சரி, நான் தெரிஞ்சுக்கணும், எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும். என்னென்ன நீ கெடுதல் பண்ணியிருக்க சொல்லு.
அவ குடும்பம் விலகக்கூடாது,
குடும்பம் விளங்கக்கூடாது. சரி,
புருஷ பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கக்கூடாது,
சந்தோஷம். சண்டை உருவாக்கியாச்சா? வேற வேற என்ன பண்ண?
வம்சமே இருக்கக்கூடாது.
பவுசம் எல்லாம் பண்ணிட்டியா?
இல்லை,
இன்னும் பண்ணல, என்ன வேலை இருக்கு? அடுத்து என்ன பண்ண?
அவ உயிரை தான் நீ கொடுக்க மாட்டேன்டி.
நான் கொடுக்க மாட்டேன். அப்ப எப்படி தான் உயிரை கொடுக்க முடியும்?
உயிரை எப்படி கொடுக்க?
முடியாது. சரியா? உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
நான் தான் கேட்டனே,
என்ன கேட்ட? அப்பப்ப எனக்கு யாவும் மறதி கம்மி. என்ன கேட்ட?
நாங்கள் மறந்துடுவோம்.
நான் தான் ரத்தம் கேட்டனே.
ரத்தத்தை குடிச்சிட்டு போயிருவியா? திரும்ப வந்தா உன்னை என்ன பண்றது?
திரும்ப நான் வரேன்.
வரமாட்டேன். ஏன்னா இங்க கட்டுப்படுவா அக்காவுக்கு. அதனால உனக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க?
என் அண்ணா நான் தான்.
அண்ணன் நீங்க மட்டும் இருக்கீங்க. ரத்தம் குடிச்சிடலாமா? கொண்ட ரத்தத்தை அந்த கவலை உன்னை அனுப்பிடு. எடுத்து சாப்பிடுமா, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. கீழே ஊத்தாம சாப்பிடணும். ஆட்டு ரத்தமுல, ஆட்டு ரத்தமுல குடிக்க போற காளி. நல்லா குடிச்சிரு. குடி ஆட்டு ரத்தம். உனக்கு வேணுமா? அந்த பக்கம் போகாத, அக்கா திட்டம். அப்படியே என்ன குடி. ஓ மாடை மட்டும் எடுக்கிற ஓரமா. தெளிவான காலிடாது. நாக்கு ஒன்றரை முழம் வருது. எடுத்தாச்சா? போதுமா? ஏய் போதுமா? நல்லா நல்லா எடுத்துக்க வாடகை. நல்லா வாடகை எடுத்துக்க. நல்லா எடுத்துக்க. நீ குடிக்கலையா? வாடகை எடுத்தா போதும். சரி, கொண்டாந்து வச்சுட்டு வருவா. அப்படித்தான் இருக்கணும் தெளிவா. வா வா, அப்படி வா.
சந்தோஷமா? எந்த சுடுகாட்டுல இருந்து வந்த நீ? எந்த சுடுகாடு? உன் மந்திராஜ் எந்த ஊரு?
இந்த சைடு.
இந்த சைடுனா எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்க இது வரைக்கும்? எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்க?
இவ குடும்பம் மட்டும்தான்.
இவ குடும்பத்தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க. சரி ரைட்டு. இப்போ சத்தியம் மட்டும் போயிடுறியா? பைசா கொடுத்த முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், எங்கே அனுப்பினா அங்கேயே போயிடுறேன்,
சத்தியம். சமயபுரம் தாத்தா பார்வதி கற்ப மனசு இவ கூப்பிடுற தெய்வம் இந்த புள்ள திரும்ப எங்கேருந்து அனுப்புனாங்களோ அங்கேயே போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமாக போயிடுறேன்.
போய் வேந்திர அடுத்த யாரும் பார்த்துருவோமா? பார்த்துருவோமாடா?
ஆ பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
பார்த்துருவோமாடா? வா அடி வா, அடி வா, அப்படி நல்லா ஆங்காரமா வா. ஏய் அடி வா, அப்படி அடி வா, வா அப்படி அடி வா, அப்படி
ம்.
வா அப்படி. ஆனா பெண்ணா? என்ன நாக்கு சொட்டம் போடுறானா?
சொட்டம் போடுறாங்களே என்னன்னு தெரியலையே.
எனக்கு ஒன்றும் புரியலையே. யார் வந்திருக்கிய?
ஒன்றும் புரியல.
ஆனா பெண்ணா? ஆணு. பேரு? பேர் உங்க பேரு?
முன்னாடி
முனியாண்டி. எந்த ஊர் முனியாண்டி நீங்க? ஏ முனியாண்டி எந்த ஊரு சொல்லப்பட்டா? எந்த ஊர் முனியாண்டி நீங்க?
தர்மபுரி.
தருமபுரி பக்கத்துல எங்க இருக்கீங்க நீங்க? நீங்க நல்லது செய்ய முனியாண்டியா கெடுதல் செய்ய முனியாண்டியா?
பொண்ணு பாதுகாப்புக்காக
பாதுகாப்பா வந்திருக்கு. இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
எந்த சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் பாதுகாப்பு நீங்க எப்படி வந்து என்ன காரணமா வந்தீங்க?
இந்த பொண்ணு கும்பிடாத தெய்வம் இல்லை.
அதனால நீங்க பாதுகாப்பு வந்திருக்கீங்க. நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அவ எப்படி ஏற்றி விட்டாலோ அப்படியே நான் வந்துட்டேன்.
வந்துட்ட பாதுகாப்பு ரெடி பண்ணி கொண்டு போயிருப்பா.
ஆனால் என்னை மீறி எல்லாம் நடந்துருச்சு.
சரி ரைட்டு. உனக்கு என்ன வேணும் ஐயா அந்த பிள்ளை விட்டு போறதுக்கு உனக்கு? நீ பாதுகாப்பு கொடுத்த வரைக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
கும்பிட்றானே முனியாண்டி ஐயனே, வணக்கம் அண்ணே.
கும்பிட்றேன் முனியாண்டியே, கும்பிட்றேன். வணக்கம் வணக்கம்.
எனக்கு அண்ணன், நான் உனக்கு தம்பி.
எனக்கு அண்ணன். ஆமாம்
நீ குடிக்கிற சரக்கு நானே குடிச்சுக்கிறேன்.
சாமி.
சரி ரைட், சந்தோஷமா? என்ன வேணும் உனக்கு இப்போ?
எனக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தா
ஆஹா, அந்த வேலை மட்டும் இருக்கக்கூடாது.
ஆ அந்த வேலை வேணாம், வேறு என்ன கேட்குது?
எலுமிச்சம்பழம் கேட்டால் 7 லட்சம் நீ போக மாட்டேன். எலுமிச்சம்பழம் தர மாட்டேன். வேற என்ன வேணும்? நீ வாங்கி காலி கொடுக்க போற, காலி சங்கன்னு உட்காந்து உயிரை முடிச்சுட்டு போயிடுவா, எனக்கு தெரியும்.
ஆ நல்ல வழக்கம்.
உனக்கு நான் தர மாட்டேன். வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்னு கேட்டேன்.
எனக்கு பூ கொடு, நான் போயிடுறேன்.
பூ கேட்டியா நீ? பூ எப்படி நீ எலுமிச்சம் கொடுத்தா காலி கொடுத்துருவே, நீ விட மாட்டியா, போட மாட்டியா?
நீ தான் எலுமிச்சம்பழம் கொடுக்க மாட்டேன்ற. சரி பூ கொடு.
பூ கேட்கறதுக்கு காரணம் என்ன? நீ ஆணு, நீ எதுக்கு பூக்கு ஆசைப்படுற?
ஆ பூ பூ கேட்காது. ஆமாம்.
ஒரு மாலை கட்டாலும் நாயம். பூ கேட்கற காரணம் என்ன?
ம் ம்.
நாடகம் சொல்லும் போல நீ யாரும் சொல்லும் போல சொல்ல மாட்டாமா?
கண்டிப்பாக சொல்லுங்க.
நாடகம் எங்க? நாடகம்.
நாடகம் பண்ணல, என்னை ரெண்டு பேரும் சேர்த்தி தான் ஏவி விட்டாங்க.
ஆ சரி, நீ யாருன்னு சொல்லு. நீ முனியாண்டி கிடையாது.
ஆனால் நான் அவங்களுக்கு கெடுதல் பண்ணலை.
நீ முனியாண்டி கிடையாது, உண்மையை சொல்லு.
உண்மை சொல்லு.
எந்த முனியாண்டா பூ கேட்கும், எலும்பு சம்பளம் கேட்கும்?
ஆ, எலுமிச்சம்பழம் தான் கேட்கும்.
நமக்கு தெரியாம அண்ணன் கேட்பானவ என்ன கேட்பானு தெரியாம நீ யாருன்னு சொல்லு, உண்மையை சொல்லு.
ம், கேட்க மாட்டார். ஆ, சொல்லியா?
ஏய், யார் நீ?
அவ வீட்டு சுடுகாடுல இருந்து ஏற்றி விட்டா.
அப்படி சொல்லு.
ம்
எல்லாம் முனியாண்டி சொல்லு. என்ன ஏமாத்த பாக்குறியா நீ?
ம், ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றக்கூடாது.
ஏமாத்தலாமா? ஏமாத்தலாமா? நீ கும்பிடலாமாடா?
நான் கும்பிட மாட்டேன் சாமி.
எப்படா கும்பிட்ட நீ?
நீங்கள் இதை தெரியாமல் தான் சொல்றீங்க. நான் அதான் கும்பிட்டுட்டேன்.
தெரியாம நீ எப்படி கும்பிட முடியும்? தெரியாம கும்பிட தப்புன்னு சொல்லு.
தப்பு தேவைப்படுங்க சாமியார்.
விடுங்க. சரி சரி, உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளையோட்டு போயிடணும். நீ என்ன ரூபத்தில் வந்திருக்க? முனியாண்டி ஏன் போய் சொன்ன? போய் சொல்லலாமா அந்த இடத்துல?
இந்த இடத்துல போய் சொல்லக்கூடாதா?
ஏன் போய் சொன்ன அப்படி?
ஆனா நான் விட்டு
கேனப்பழம் இருப்பா வாங்கிட்டு நான் இருந்துக்கலான்னு பார்த்துருக்க நீ.
இல்லை,
அப்புறம் எப்படி நீ எலுமிச்சம்பழம் கேட்ட?
இவளை விட்டு நான் போகக்கூடாதுன்னு பார்த்தா.
ம், ஓ பார்த்து அதனால தான் கேட்டிருக்கேன் விவரமா. உன்னை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன், எத்தனை பேரை பார்த்துருப்போம்.
நல்ல விகரமாக தான் அது நிறைய.
ஆனா அவன் என்னை கட்டுப்படுத்திட்டா.
ஆ, கட்டுப்படுத்திட்டா இல்லை. எலுமிச்சம்பழம் கேட்டனே கொடுத்துருந்தா 21 வருஷத்துக்கு டிங்கிட்டு ஆடி இருப்பிய.
ஆமாம்
கேனப்பைய சாமியாருடைய பேர் கெட்டு போயிருக்கோம்.
ஆமாம்.
ஆமாம், அவன்கிட்ட போனாலும் அப்படித்தான் அப்படின்னு. எங்கள் அக்கா விடுமா? விடவே விடாது.
ம்,
அதான் அவ கட்டுப்படுத்திட்டாளே.
படுத்திட்டா இல்லை. சரி, வேற என்ன வேணும் இப்போ?
நான் போய்
போயிடுறீங்களா? ஒரு மண்ணு தான் கொடுப்பேன் உனக்கு. வா. ஆமாம், எலுமிச்சம்பழம் கொடுக்க முடியுமா நம்ம? ஆமாம்.
போயிடுறேன்.
முக்காலு சத்தியமா, சமயத்து ஆத்தமலை சத்தியமா, பாலடி கர்ப்பமலை சத்தியமா, இங்கே கூப்பிட தெய்வமலை சத்தியமா, இந்த புள்ளையோட்டு போயிடுறேன்.
முக்காடு சத்தியம், சமயபுரம் தாத்தா மேலே, பாலாடி கருப்ப மேலே நீங்கள் கூப்பிட்ற இந்த புள்ள போய் சத்தியம் உண்மையான
பொய் சத்தியம் பண்ண மாட்டேன், உண்மையான சத்தியம் பண்ணுறேன். சத்தியமாக போயிடுறேன்,
சத்தியமாக போகிறேன்னு அடிக்கணும்.
உண்மையான போயிடுறேன்.
உண்மையான போயிடுறேன். அடுத்த ஆள் வா. ஏந்திரு, அடுத்த ஆள் வா. அடி வா, அடுத்த ஆள் வா. இந்த 100 இருக்குமாடா?
தெரியலையே.
பார்த்து போட நம்ம ராசி இந்த வாரம் அப்படித்தான்டா.
இந்த ராசி
அடுக்கு மல்லி பேய்களா? எப்படி அடுக்கடுக்கா வரும் பேய்கள்.
ஐயோ,
ஆடி வா அப்படியே, ஆடி வா அப்படியே, ஆடி வா நல்லா வா அப்படி, ஆங்காரமா வா.
அடிக்க அடிக்க
ஐ வா அப்படி. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
பெண்
பெண்ணு. பேரு? பேர் என்ன?
சகுந்தலா.
சகுந்தலா. எப்படி செத்த சகுந்தலா? சகுந்தலா நீ எப்படி செத்த?
நான் சுருக்கு போட்டுக்கிட்டேன்.
சுருக்கி ஏமா போட்டுக்கிட்ட சகுந்தலா? எதனால சுருக்கு போட்டுக்கிட்ட? நீ சாகும்போது என்ன வயசு? நீ ஏன்டா ஓடுற குழந்தையில பார்த்துட்டு? உன் குழந்தையாடா வாடா.
தெரியலையே. குழந்தையா தனிங்க.
ஏம்மா இதை கேட்ப இங்கே வாடா. ஏம்மா எத்தனை வயசுல நீ சுருக்கு போட்டுக்கிட்ட?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு,
கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கா?
குழந்தை இருந்தது.
ஏன்?
ஆனால் என்னை எல்லாரும் சாகடிச்சிட்டாங்க.
ஆ, ஆ சார் எதுக்கு சார் சாவடிச்சா? நீ என்ன தப்பு பண்ண அப்படி?
நான் எந்த தப்பு பண்ணல,
அப்புறம் தப்பு பண்ணாத பிள்ளை எப்படி சாவடிப்பாங்க? போய் பேசக்கூடாது.
நான் போய் பேசல.
சரி சாகடிச்சே சரி. இந்த பிள்ளை மேலே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வந்து 2 வருஷம் ஆச்சு.
ஆ 2 வருஷமா அந்த பிள்ளைய என்ன தொந்தரவு பண்ண? அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? சொந்தமா கிடையாதுல்ல.
அவ எங்கேயோ வந்தா,
வந்தா அதனால வந்துட்ட. நீ 2 வருஷமா அந்த பிள்ளை என்னம்மா தொந்தரவு பண்ண? சகுந்தலா
அவ புருஷ பொண்டாட்டி சந்தோஷமாக்க கூடாது.
பிரிச்சுட்ட, இருக்கக்கூடாது. நல்ல எண்ணம் உனக்கு. சரி அடுத்து அடுத்து வேற என்ன பண்ண?
அடுத்து அவளை கொண்டு போகலான்னு பார்த்தேன்.
ம் பார்த்த யார் மடிச்சது கொண்டு ஓடாம? அங்கே இருக்க ஆத்தா அவ மடிச்சதான் அவரோட புத்த பக்தன் இல்லை அந்த பிள்ளை. சரி உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
எனக்கு எதுவும் வேணாம்,
உதவி வேண்டாம், ஒன்று போயிடல. நேரம் எங்கே போகிற நீ சகுந்தலா?
நான் இந்த இடத்துக்கே போயிடுறேன்.
இருந்த இடம் எந்த ஊரு?
கொல்லிமலை
கொல்லிமலைக்கு போயிரு. முக்காலு சத்தியமா? சமயத்து ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்து மலை
பாண்டி கருமலை சத்தியமா?
அந்த கருப்பு மலை என் கூப்பிட்ற தெய்வ இந்த புள்ள விட்டு போயிடுறேன்.
இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளை விட்டு போயிடுறேன். எங்கே கேட்கணும்? எங்கே கேட்கணும்? ஏ சத்தியமே நடந்து போச்சா? சரி அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் அடி வா. ஓ அப்படி அடி, அப்படி ஓடி, அப்படி ஓ மழை மழை அடி அப்படி. அவ்வளோதான் முடிஞ்சிச்சா? அவ்வளோதானா? ஆ தீர்த்து அடிச்சிடலாம் கொண்டா. எங்கே கேட்கணும்? அப்படி எங்கே கேட்கணும்? அங்கே கேட்கணும். இதை அப்படி எப்ப எங்கப்பா புருஷன்? உன் முண்டாட்டியா? உன் முண்டாட்டியா என்ன?
ஆமாம் சார்.
அந்த பக்கம் வா. கை கை கீழே கை கீழே கையை கீழே போடு.
ஆத்தா ஆத்தா ஆத்தா
இறங்கு. குடி குடி புடியா குடி. கை காலை வரும். அடுத்த முன்னாடி நடுங்கிட்டு இருக்க. அடுத்த முன்னாடி மாதிரி சந்தேகமா இருக்கு. ஆதார் கார்டு ஆத்தா அடி வர்றாளே அங்காரமா அங்காரம். இங்கே கூப்பிட்டு நீ வர்றாளே. குலதெய்வமாய் குடி கொண்டு காத்தின்றதாயே அம்மா. நீ ஆடி இங்கே வந்திறங்கு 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 வந்திறங்கு. பேய் பிசாசு அண்டை விடாம நீ பாதுகாப்பா இருக்க வேண்டும். அசுர சக்தி படைத்தவளே அம்மா. அடிவே வந்திறங்கு அடிவே வந்திறங்கு. காதலு கொலை கொண்டு அடிவா, கொலை கொண்டு அடிவா. ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த. போதுமா எனக்கு ஆளு ரொம்ப நிறைய பேர்கிட்ட பேசணும். யார் வந்திருக்கீங்க?
வடகத்தம்மா
வடகத்து அம்மன். உங்களை அவ்வளோ சக்திகள் நீங்கள் இருக்கும்போது இத்தனை பேய்களை விடலாமா? மந்திரத்தை விடலாமா?
என்னையும் மீறி நடந்த பசி
கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, கட்டை வந்துருச்சா? இன்னும் பாதுகாப்பா இருப்பேன் உன் பிள்ளைக்கு.
என்னை கட்டு போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ இப்போ கட்டை வந்துருச்சா?
அந்த எல்லையில் நான் இல்லை.
சரி.
இப்போ கட்டு என் அம்மா அங்கேயம்மா ரவுத்துன்னு வந்தாங்க.
ஆ அவுத்தாச்சு. சரி, இனிமேல் பாதுகாப்பாக இருப்பீங்களா?
ஆ.
சந்தோஷமா இருப்பீங்களா?
ஆ.
எந்த வழியும் பாதுகாப்பீங்களா?
ம்.
முக்கால் சத்தியமாக பாதுகாப்பாக இருப்பேன்.
முக்கால் சத்தியமா பாதுகாப்பு.
எல்லிக்காமனை விட பாதுகாப்பேன் இந்த குடும்பத்தை.
ஆமா.
சந்தோஷம். ஓடு. பேர் என்னம்மா? புருஷ பேர்?
ராஜலிங்கம்.
பொண்டாட்டி பேர்?
நான் தான் பொண்டாட்டி.
நீங்கள் தான் பொண்டாட்டி. உங்கள் பேர் என்ன?
ஜெயந்தி.
ஜெயந்தி. உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க. என்ன?